பாருங்க, கருவேப்பிலை ஒரு 3 கட்டு இருக்குது. ரொம்ப இலசான கருவேப்பிலை, ரொம்ப துளுராக இருக்குது. இதான் ஒரு சட்னி செய்ய போகிறோம். துளு எப்படி பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது கருவேப்பிலை. வாசனை பார்த்தீங்கன்னா அப்படி கவனம் அவ்வளோ மணமாக இருக்குது கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை வந்து நம்ம க்ளீனாக உருவிட்டு ஒரு ஊறுகாய் செய்ய போகிறோம். ஓகேங்களா? ஊறுகாய் செஞ்சிடலாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப இலசு, அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரு 3 கட்டு இருக்குது. இந்த 3 கட்டு வந்து ரொம்ப துளுவாகுது அப்படியே போடலாம். கொஞ்சம் முத்தலாக இல்லாத உருவிடலாம். ஓகேங்களா? ரொம்ப துளுவாகுது அந்த அந்த கோம்பு எல்லாத்தையும் சேர்த்தே போடலாம். ரொம்ப நன்மை நிறைய இருக்குது இதில். இந்த கருவேப்பிலையில் ஒரு ஊறுகாய் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஓகேங்களா? பூரா உருவி எடுத்துகிட்டு ஊறுகாய் செய்யலாம். ஆனால் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ரொம்ப துளிர், ரொம்ப இலசு, அவ்வளோ அருமையாக இருக்குது. இதில் பெனிஃபிட்ஸும் அதிகமாக இருக்குது. இது நல்லா முடி வளரும், முடி கொட்டாது, முடி கருகருன்னு நல்லா சூப்பராக இருக்கும். பெனிஃபிட்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது அந்த கருவேப்பிலை. அதனால் அந்த கருவேப்பிலை வந்து ஒரு ஊறுகாய் செய்ய போகிறோம். கருவேப்பிலை பிக்கல் செஞ்சிடலாங்களா? இப்போ உருவிடலாம். இப்போ இதை அந்த கருவேப்பிலை வந்து பாருங்க, முத்தலாகிறத உருவிடலாம். முத்தலாகிறது உருவி இந்த லாஸ்ட்டில் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் இலசு அப்படியே போட்டுடலாம். ரொம்ப இலசு சூப்பராக இருக்கும். நீங்கள் இது முடிஞ்சால் இது மொத்தமாக கூட போடலாம். இதுவும் நல்லா க்ளீனாக மசிச்சிடும், நல்லா ஊறுகாய் சூப்பராக இருக்கும். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குதுல பாருங்கள். லாஸ்ட்டில் இந்த துளு வந்து நீங்கள் அப்படியே தாராளமாக போடலாங்க, சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இந்த துளு லாஸ்ட் மாதிரி இருந்து நீங்கள் அப்படியே போடலாம். நல்லா மசிஞ்சிடும். நல்லா மருத்துவ குணம் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அதனால் எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த முத்திரா உள்ள மட்டும் நீங்கள் உருவி எடுத்தால் போதுங்க. முன்னாடி உள்ள எல்ஸை வந்து நீங்கள் அப்படியே போடலாம். ஓகேங்களா? அதே போல் எல்லாம் இதை எடுத்துகிட்டு இந்த கருவேப்பிலை வந்து நல்லா ஆஞ்சு எடுத்துகிட்டு துளு அப்படியே போட்டுடலாம். இது வந்து நல்லா கழுவணுங்க ஃபஸ்ட்டில். இப்போ வாங்கிட்டு வந்து நம்ம அப்படியே இருந்து உருவிட்டு இருக்கோம். இது வந்து நம்ம நல்லா க்ளீனாக வந்து கழுவிடணும். ஒரு 4-5 முறை கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம செய்ய போகிறோமா. துளு வந்து அப்படியே போட்டுடலாம். அதிகமான துளு இருக்குங்களா, அதை அப்படியே போட்டுடலாம். அதே போல் எல்லாத்தையுமே வந்து துளுலாம் அப்படியே போடலாங்க. அவ்வளோ அருமையான பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது இதில். நான் ஏன் அந்த துளு வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த துளு வந்து இந்த குருத்தில் இந்த முன்னாடி உள்ள இலசெல்லாம் வந்து அப்படியே நல்லா மசியும், நல்லாயிருக்கும். இந்த காம்பு சேர்த்து போட்ட மாதிரி இருக்கு நம்ம, அதனால தான் பார்த்தீங்களா இந்த அளவுக்கு உள்ள முன்னாடி உள்ளதான் அப்படியே போட்டுடலாம். அதே போல் எல்லாத்தையும் க்ளீனாக உருவி எடுத்துகிட்டு நம்ம அந்த ஊறுகாய் செய்ய போகிறோம். ஓகேங்களா? எவ்வளோ பச பசேன்னு சூப்பராக போகிறோம். அப்படியே துளு முன்னாடி உள்ள பகுதி மட்டும் நம்ம அப்படியே போட போகிறோம். பின்னாடி ஓரளவுக்கு லைட்டாக முத்தலாகிறத உருவி எடுக்க போகிறோம். ஓகேங்களா? அந்த கருவேப்பிலை வந்து துளுவெல்லாம் க்ளீனாக எடுத்தாச்சு. இந்த முன்னாடி உள்ள துளுலாம் அப்படியே போடுறாங்க, அப்படியே போடலாம், ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இது வந்து சூப்பரான ஒரு ஊறுகாய் செஞ்சிடலாம். அவ்வளோ பெனிஃபிட்ஸ், அவ்வளோ மருத்துவம் இருக்குது. அதாவது இது அந்த அந்த இடத்துல இருக்குது. இதை கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா அம்மி இருந்தாலோ இல்லை உரல் நல்லா இடிச்சிட்டு அப்படியே ரசத்துக்கு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அன்றைக்கெலாம் பார்த்திங்கன்னா ரசம் வெறும் வாயிலே ஊற்றிட்டு குடிச்சிட்டே இருக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது போட்டிங்கன்னா. ஓகேங்களா? இதை வந்து நல்லா கழுவிட்டு நல்லா உரலில் ஒரு 4 இடி இடிச்சிட்டு அப்படியே நீங்கள் ரசத்துக்கு போட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை சூப்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். சூப் போடுறீங்க இல்லையா, அதில் கூட போட்டு அப்படியே நல்லா கொதிக்க வைங்க. நல்லா 4-5 விசில் குக்கரில் விசில் விட்டு சூப் போட்டு குடிச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ அந்த கருவேப்பிலை உருவும் போதே பார்த்தீங்கன்னா வாசனை கமகமன்னு சூப்பராக அருமையாக இருக்குங்க. அப்படியே பச்சையாக சாப்பிடலாம் போல் தெரியுது. பச்சையாக நாங்கள் சாப்பிட்ருக்கோம், சாப்பிடுவோம் அப்பப்போ. அவ்வளோ அருமையான மணமாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ கழுவிட்டு ஒரு கருவேப்பிலை பிக்கல் செஞ்சிடலாம். ஓகேவா?
கருவேப்பிலை ஊறுகாய் செய்யலாம். தேவையான பொருள் வெங்காயம், பூண்டு, இஞ்சி, புளி ஊற வச்சுருக்கோம், கல் உப்பு, மிளகாய்த்தூள், வெந்தயம், கடுகு பவுட்ரு, மல்லி, மிளகு, ஜீரகம், வந்து பெருங்காயத்தூள். இவ்வளோ தாங்க. இதை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். நல்லா சூடாகட்டும். தேவையான பொருள் எல்லாம் கருவேப்பிலை ஊறுகாய்க்கு வந்து தேவையான பொருளை பாருங்கள். கருவேப்பிலை, ஜீரகம், மல்லி, மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, புளி எடுத்திருக்கேன், உப்பு எடுத்திருக்கேன், மிளகாய்த்தூள், இது பார்த்திங்கன்னா கடுகு, வெந்தயத்தூள் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கேன். இவ்வளோ தாங்க. இது வந்து பெருங்காயத்தூள். சூப்பரான ஒரு நல்லெண்ணெய் ஊற்றிங்க, எப்பயும் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. சின்ன வெங்காயம் போட்டுடலாம். பூண்டு இஞ்சி போட்டுடலாங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா சூப்பராக ஃப்ரை, நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்க்கலாம். ஓகேங்களா? இது நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம். அதில் கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகணும். ஆனதுக்கப்புறம் அரைச்சிடலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ ஆற வச்சுட்டு க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது நல்லா ஆறிட்டுருக்கு. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இது தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. புளியை ஊற வச்சுருக்கோம். அந்த புளியை தண்ணி ஊற்றி க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது உப்பு போட்டுடலாம். க்ளீனாக அரைச்சிடலாம். இப்போது நல்லா அரைச்சிட்டோம். கருவேப்பிலை சூப்பராக அரைச்சி வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து பெருங்காயம் பவுட்ரு இருக்குது, இது மிளகாய்த்தூள் பவுட்ரு, கடுகு, வெந்தயம் பவுட்ரு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நல்லெண்ணெய் வந்து இப்போ ஏற்கனவே 100 கிராம் இப்போ ஃப்ரை பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து 200 கிராம் ஊற்றிருக்கோம் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் செய்யுங்க, எப்பயும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இந்த கருவேப்பிலை ஊறுகாய்க்கு வந்து மொத்தத்தில் நீங்கள் எந்த ஊறுகாய் செஞ்சாலும் நல்லெண்ணெய் செஞ்சிங்கன்னா அருமையான டேஸ்ட்டில் இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா க்ளீனாக ட்ரை பண்ணிங்கன்னா நம்ம கெட்டு போகாமல் சூப்பராக அருமையாக இருக்கும். அதே ஃப்ரிட்ஜு வெளியே வச்சதுன்னா ஒரு 10-20 நாள் வச்சுக்கலாம். இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு 3 மாதம் 6 மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். ஓகேங்களா? எண்ணெய் சூடாகட்டும். இந்த மிளகாத்தூள் தான் சேர்த்துங்க. நீங்கள் காஞ்ச மிளகா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? காஞ்ச மிளகா இருந்தாலும் ஓகே சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. மிளகாத்தூள், கடுகு, வெந்தயம் வந்து போட்டிருக்கோம். போட்டுடலாம். போட்டு உடனே வந்து ஜாஸ்தி விட வேண்டாம். இந்த கருவேப்பிலை இது போட்டுடலாம். போட்டு நல்லா கலக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகணும், அப்போ தான் டேஸ்ட் அருமையாக இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு தனியாக மேலே வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா இந்த கருவேப்பிலை ஊறுகாய் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ட்ரை ஆகணுங்க. நல்லா ஃப்ரை ஆகணும். அப்போ டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த கலக்கி விட்டு அடி பிடிக்காமல் கலக்கி விட்டே இருங்க நல்லா. பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா க்ளீனாக பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. கருவேப்பிலை ஊறுகாய் அந்த அளவு இருந்தால் போதும். இந்த இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அப்படியே ஊறுகாய் போலவும் கட்டி சாப்பிட்லாம். ஓகேங்களா? பாருங்கள், எண்ணெய் க்ளீனாக சைடில் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். இது வந்து போதும், போதும் கரெக்டாக ஃப்ரை ஆகிருக்கு, போதுமாக இருக்குது. ஓகேங்களா? உப்பு காரம் செக் பண்ணிங்க. இந்த டைமில் உப்பு காரம் வந்து கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? ஒரு பாட்டிலை சேவ் பண்ணி வச்சிடலாம். நல்லா எடுத்து ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலை சேவ் பண்ணி வச்சுட்டா க்ளீனாக கெட்டு போகாமல் இருக்குங்க. ஒரு 10-20 நாள் வந்து வெளியே வச்சு சாப்பிட்லாங்க. இல்லை ஒரு 3 மாதம் 6 மாதம் வேணுன்னா ஃப்ரிட்ஜை வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போதாங்க சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. கலரும் கரெக்டாக வந்துச்சு. உப்பு காரம் புளி எல்லாமே கரெக்டாகவே இருக்குது. க்ளீனாக எடுத்துடலாம் இப்போ அதை. ஓகே, லாஸ்ட்டாக வந்து பெருங்காயத்தூள் வந்து லாஸ்ட்டாக போட்டிருக்கேன். இறக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கலந்துக்கலாம். பெருங்காயத்தூள் லாஸ்ட்டாக தான் போடணும். நல்லா கலக்கிங்க. அவ்வளோதாங்க, சூப்பர் ரெடி ஆகிடுச்சு.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம் வந்து அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் டேஸ்ட் செஞ்சு இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு அவசியம் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே வாஸ், அப்படியே ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சிடலாம். ஓகே, பீங்கான் ஜாடிலையோ கண்ணாடி பாட்டிலையோ போட்டு சேவ் பண்ணி வச்சுட்டா எப்பயுமே கெடாமல் சூப்பராக அருமையாக இருக்கும். ஒரு போல் மாற்றிடலாம் இதை. இப்போ இந்த கருவேப்பிலை ஊறுகாய்க்கு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு வெல்லம் சேர்க்குறேன். நீங்கள் தேவைப்பட்டால் வெல்லம் சேர்த்துக்கலாங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஓகேங்களா, உங்கள் ஆப்ஷன் தான். இந்த வெல்லம் போட்டிங்கன்னா அந்த காரத்துக்கு உப்பு இதெல்லாம் பேலன்ஸ் கரெக்டாக கொடுக்கும். நல்லா ஸ்வீட், நல்லா சுவை எடுத்து கொடுக்கும், நல்லாயிருக்கும். நான் வெல்லம் போட்டிருக்கேன். நீங்கள் தேவையில்லைன்னா வெல்லம் சேர்க்க தேவை. ஓகேங்களா, உங்கள் ஆப்ஷன் தான். நான் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துருக்கேன். பாருங்கள், கருவேப்பிலை ஊறுகாய் சூப்பர் ரெடி பண்ணிட்டோம். ஓகேங்களா, கொஞ்சம் வெல்லம் போட்டிருக்கோம். இந்த டேஸ்ட் வந்து பாருங்கள், வெல்லம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு டேஸ்ட் இருந்து வெல்லம் போடுறதுக்கு தனி டேஸ்ட்டு. ஓகேங்களா, நீங்கள் தேவைப்பட்டால் வெல்லம் சேர்த்துங்க, இல்லைன்னா தேவையில்லை, உங்கள் விருப்பம் தான். ஓகேங்களா, சூப்பர் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்படி பாட்டில் தண்ணி இது வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலையோ இல்லை பீங்க பாட்டிலையோ நீங்கள் போட்டு சேவ் பண்ணி வச்சுங்க. ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். ஓகேவா, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் வந்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான டேஸ்ட், ஹெல்த்தியான ஒரு ஊறுகாய் தான் இது. ஓகே.